அவங்களுடைய மைண்ட் செட் தான் காரணம் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த சுச்சுவேஷன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் பொறுத்து இருக்குது. மூணாவது விஷயம் the brought up parent parental childhood brought up. அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இப்போ சின்ன வயசுலேயே பசங்கள்லாம் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லலாம் Masturbate பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் மோரோவர் இந்த கோவிட் லாக்டவுனில் அப்புறம் பார்த்திங்கன்னா கிமு கிபி மாதிரி ஆயிடுச்சு. குழந்தை வந்து ஏற்கனவே பாலியல் துன்புறுத்தலுக்கு, துன்புறுத்தல்னு சொல்ல முடியாது, பாலியல் இதில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். அதில் அந்த ப அந்த குழந்தைக்கு ஒரு இன்பம் ஏற்பட்டு அதில் வந்து ட்ரிங்க் பண்ணும்போது அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க, இல்லை சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை தெரிஞ்சதுன்னா கூட அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குச்சிக்கு புடவை சுற்றி விட்டா கூட அது உத்து பார்க்குற உலகண்டா இது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சொன்னால் வந்து ஃபேமிலியோட நேம் ஸ்பாயில் ஆகிடுமோன்ட்டு நிறைய பேர் வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வர்றவங்க அவங்க சொல்கிறாங்க, சிறு வயசில் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்கேன்றது என்னால் இப்போ தான் உணர முடியுதுன்றது நாற்பத்தஞ்சு வயசில் சொல்கிறாங்க. மொபைல் கொடுத்தா சைலண்ட் ஆகிடுவான், இது நல்ல விஷயமா? கிடையாது. ஒரு மணி நேரம் பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு ப பண்ணுறான், இது நல்ல விஷயமா? இல்லையே. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க குழந்தைங்களுக்கு முன்னாடியே, இது நல்ல விஷயமா? கிடையாது. அதோடு சைலண்ட்டாக முடிஞ்சிடும். பப்ளிக்காக இது வரைக்கும் போனோம் அப்படின்னா எங்கே ப்ரெஸ்ஸு மீடியான்னு போயிடுமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. தன்னுடைய குடும்ப பெயர் கெட்டு விடுமோன்ற பயத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அடக்கி வாசிக்கணுன்றதுக்காக நடந்தது நடந்தது முடிஞ்சு போச்சுமா, இனிமேல் அது மறந்துடு, இனிமேல் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்காக இருந்துட்டு வா. இதில் பாதிக்கப்படுறது பொண்ணு மட்டும் இல்லை, பையனும் தான்.
வணக்கம் மக்களை, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she is a very famous psychologist. Let's welcome Hema Karthik. வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமாக இருக்கேன். உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு டே கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். So I am very happy.
Very happy to meet you.
ஆக்சுவலாக ஒரு சில விஷயங்கள்லாம் முக்கியமாக இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால டாக்டர் இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய ரேப்ஸ் வருது?
மெயினாக because அவங்களுடைய மைண்ட் செட் தான் காரணம் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த சுச்சுவேஷன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் பொறுத்து இருக்குது. மூணாவது விஷயம் the brought up parent parental childhood brought up, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இன்னொன்று லோன்லினஸ். இது எல்லாத்துக்கும் காரணம் லோன்லினஸ். இது எல்லா பிளாட்ஃபார்முக்கும் எல்லாத்துக்குமே ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது கேஜெட்ஸ்.
ம்.
அதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம். அது எல்லாத்த விட ரெண்டாவது பெரிய பிளாட்ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம்னா drugs.
ம்.
That includes smoking, drinking and substance. So அந்த டைமில் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ வெறித்தனமாக பண்ணிடுறாங்க. இன்னொரு வகையில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சிலது வந்து அது ரேப்புன்னு சொல்ல முடியாது. அது வந்து ரெண்டு பேருக்கும் மனமொத்து தான் அவங்க பண்ணுறாங்க. பட் ஒத்து வரல அப்படின்னும் போது அது ரேப்புன்ற மாதிரி கேஸ் ஃபைல் ஆகுது.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரியும் சிலது அது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர்.
ஓகே. இப்போ அ நெறைய இந்த மாதிரி ஆபாச விஷயங்கள் பார்க்கறதுனால வந்து ஆண்களுக்கு வந்து அந்த உணர்ச்சி அதிகமா வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆபாச விஷயங்கள் வந்து பார்க்குறதுனால மட்டும் கிடையாது, ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் பேசிக்கிறது, அண்டு மொபைல் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறது, நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிட்ருக்கிறது, டைமுக்கு தூங்காமல் மூளைக்கு நிறைய அன்வான்ட் ரன்னிங் தாட்ஸ்க்கு இடம் கொடுக்கறது, தேவையில்லாத விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, தேவையில்லாத கூகுள் சர்ச் பண்ணி ஹிஸ்ட்ரி தேவையில்லாததெல்லாம் உட்காந்து கூகுள் டிக்ஷனரி மாதிரி உட்காந்து பார்த்துட்ருக்கிறது, அது கூட வந்து ஒரு வகையில் அவங்களுக்கு
ம், ம். அந்த தூண்டுதல் ஏற்படுத்துது.
தூண்டுதலை ஏற்படுத்தும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நடுவுல வந்து ஆபாசமா நெறைய பேர் பேசிப்பாங்க.
ம்
அந்த பொண்ணு இப்படி இருக்கா, இந்த பொண்ணு அப்படி இருக்கா, எதிர் வீட்டு ஆண்டி அப்படி இருக்கு, ஏத்த வீட்டு ஆண்டி அப்படி இருக்குன்னுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலே அவங்க மைண்ட் கரெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
பேசுறதுனால கரப்ட் ஆகுதுன்றது அது வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஒரு கமான்னு சொல்லலாம். கமா அது அது வந்து ஒன் பார்ட் ஆஃப் ஒரு ட்ரிகரிங் பார்ட் தான் அது.
ம்ஹ்ம்.
ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்க சுச்சுவேஷன், அவங்க இருங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க நடந்துக்கிற விதம், அதுவும் இல்லாமல் வந்து அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இப்போ சின்ன வயசுலேயே பசங்கள்லாம் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லலாம் Masturbate பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்து that's not a good time. And moreover இந்த கோவிட் லாக்டவுனில் அப்புறம் பார்த்திங்கன்னா கீமோ கீபி மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால் வந்து that has increased because of these reasons.
ஆக்சுவலா ஒரு நாலாவது படிக்கிற குழந்தைன்றவன் ஒருத்தன் சின்ன பையன் தான். அவனுங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வந்து Masturbation அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வருதுன்னா, அது எப்படி அவங்க உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அவங்க எப்படி ஃபிட்டா இருப்பாங்க?
ஒன்று, அந்த குழந்தை வந்து ஏற்கனவே பாலியல் துன்புறுத்தலுக்கு, துன்புறுத்தல்னு சொல்ல முடியாது, பாலியல் இதில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். அதில் அந்த ப அந்த குழந்தைக்கு ஒரு இன்பம் ஏற்பட்டு அதில் வந்து மைண்ட் அதில் செலுத்த ஆரம்பிச்சிருது.
மைண்டு
நல்லா இருக்குது, இது ஏதோ பண்ணால் நல்லா இருக்குன்றதுனால அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மற்றவங்கக்கிட்டேயும் பரப்ப ஆரம்பிக்கும் போது அது மற்றவங்கக்கிட்டேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ம இன்னொரு குழந்தை விக்டிமாக மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்படி தான் ஒன்று ஒன்றா விக்டிமாக மாற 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 ஸ்ப்ரெட் ஆகுது.
ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறப்போ அவங்க மேலே கைப்பட்டாலோ இல்லை ஏதாவது அவங்க விஷயத்துல ஆண் கத்துனாலும் ஏ சாரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு பொண்ணை போய் ரேப் பண்ணணும் அப்படின்னு ஒரு பையனுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு கதறும், கத்தும். இவன் அப்போ அந்த பொண்ணை போட்டு அடிச்சு என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணிடுறான். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷம், ஒரு ஒரு வெறித்தனம்ன்றது அந்த பையன் மைண்ட்ல எப்படி வருது?
ஒன்று, அவன் மைண்ட் செட் வந்து அந்த பொண்ணால் தூண்டப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இரண்டாவது பழிவாங்குதலாக இருக்கலாம். மூணாவது விஷயம் அவன் யூஸ் பண்ணுற சப்ஸ்டன்ஸோ இல்லை ஆல்கஹாலோ இருக்கலாம். இந்த மூணு விஷயங்கள் தான் மெயினாக ஒரு ரீசன் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து வற்புறுத்தலின் பெயரில் ரேப் பண்ணுறதுக்கான காரணங்களாக இருக்கும். தனிமை க இப்போ வந்து ஒரு குழந்தைய ரேப் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மூணுமே சான்ஸ், இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சான்ஸ் கிடையாது. ஆனால் ஒன்று என்னென்னா வந்து லாஸ்ட் அந்த ஆப்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, சப்ஸ்டன்ஸ், அந்த சப்ஸ்டன்ஸ் மட்டும்தான்.
சப்ஸ்டன்ஸ்.
அது ட்ரிங்க் பண்ணும்போது அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க, இல்லை சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை தெரிஞ்சதுன்னா கூட அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குச்சிக்கு புடவை சுற்றி விட்டா கூட அது உத்து பார்க்குற உலகண்டா இது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும்.
ஏன் மேம் இப்போ சப்ஸ்டன்ஸ் போடுறப்போ அந்த அளவுக்கா வந்து ஒரு சின்ன ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டாங்க?
ஒரு சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணும்போது தன்னிலை மறத்தல், சுயமான அறிவையே அவங்க இழக்கிறாங்கன்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத போது மற்றவங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்றது எப்படி தெரியும்?
அது எப்படி மேம் கரெக்டா அப்போ காமத்தை மட்டும் கரெக்டா அவனுங்க மைண்ட்ல வச்சுக்கிறானுங்க?
அது காமத்தை தூண்டக்கூடியது தான் ட்ரக்ஸுன்றது.
ஓ, அந்த சப்ஸ்டன்ஸ் போட்டா காமம் அதிகமாகுமா?
ஆமாம்,
ஓஹோ.
அது அது வந்து உங்களுக்கு வந்து அட்ரினலின் சுரப்பிகள் ஜாஸ்தி ஆகும். அவங்களுக்கு வந்து அந்த மொமெண்ட்டில் வயலன்ஸ் ஒன்று வயலண்ட் ஆகும், இல்லைன்னா இந்த மாதிரி அரகன்சி இந்த மாதிரியான விஷயங்கள் ஆகும்.
ம் ம் ஏன் மேம் அதுக்கு கவர்மெண்ட் எதுவும் ஒரு ப்ராப்பரான சிட்டு ஐ மீன் ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம் இல்லையா?
எடுக்கிறாங்களே, போக்சோ வந்திருக்கு, நிறைய ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க, ஃபைல் பண்ணுறாங்க. முதல்லாம் வந்து என்கொயரிக்கு அப்புறம் தான் ஃபைலிங் நடக்கும். ஃபஸ்ட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ரேப் நடந்திருக்குன்னு சொன்னாலே இம்மீடியட்டாக ஃபைலிங் தான் நடக்குது.
ம்
ஃபைல் பண்ணுறாங்க, இம்மீடியட்டாக கேஸ் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
முதல் மக்களோட மைண்ட் செட் இன்றைய காலகட்டத்தில் அந்த மனநிலை எப்படி மேம் இருக்கு?
சரி, ம மெயினாக சொல்லப்போனால் நிறைய ரேப் கேசஸ் வந்து வெளியிலேயே தெரியாமல் இருக்குது. கேஸே ஃபைல் ஆகலை. ஏன்னா சொன்னால் வந்து ஃபேமிலியோட நேம் ஸ்பாயில் ஆகிடுமோன்ட்டு நிறைய பேர் வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வர்றவங்க அவங்க சொல்கிறாங்க, சிறு வயசில் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்கேன்றது என்னால் இப்போ தான் உணர முடியுதுன்றது நாற்பத்தஞ்சு வயசில் சொல்கிறாங்க.
ம். அப்பா.
அப்போ அவங்களுக்கு இத்தனை வருஷம் எடுத்திருக்கு தன்னை தன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோன்றது சைக்காட்ரிக்காக அவங்க அஃபெக்ட் உணர ஆரம்பிக்கிறது.
உணர.
சைக்காட்ரிக் இஷ்யூ வரும்போது தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் சொல்கிறோம், சைல்ட்ஹுட்டில் நடந்த ட்ரோமா தான் எல்லாத்துக்குமே காரணம். சைல்ட்ஹுட் வந்து நல்லா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது தான் நம்ம திருப்பி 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 நாங்கள் குழந்தைங்களுக்கு போய் நிறைய அறிவுரைகள், குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லிகிட்ருக்கோம். குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், வீட்டில் குழந்தைய தனியாக விடாதீங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்றதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நாங்கள் வீட்டில் ப்ரெசன்ஸில் இருக்கணுமே தவிர மற்றபடி நாங்கள் எதுவும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் வீட்டில் தானே இருக்கோம், ஹோம் லாகின் ஹோம் லாகின் எடுத்துகிட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, மொபைலை வச்சுட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க.
ம்.
குழந்தைங்க நாங்கள் வீட்டில் இருக்கோன்னு சொல்கிறதுக்கான காரணம் குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட பேசணும், அவங்களோட விளையாடணும், அவங்க கூட மனசு விட்டு பேசணுன்றது தான் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். ஆனால் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நாங்கள் வீட்டில் இருக்கோம், அட்டென்ஷன் ப்ரெசன்ட் மிஸ்ஸுன்ற மாதிரி நாங்கள் அவங்க வந்து நான் ப்ரெசண்ட்டில் இருக்கிறேன், நான் வீட்டில் தான் நான் இருக்கேன், என் கண்ணு முன்னாடி தான் நான் பாருங்கள் டிவி போட்டு தான் சாப்பிட்றான், நாங்கள் கூட டிவி போட்டு தான் சாப்பிட வைக்கிறோம், இது நல்ல விஷயமா? கிடையாது. மொபைல் கொடுத்தா சைலண்ட் ஆகிடுவான், இது நல்ல விஷயமா? கிடையாது. ஒரு மணி நேரம் பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு ப பண்ணுறான், இது நல்ல விஷயமா? இல்லையே. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க குழந்தைங்களுக்கு முன்னாடியே, இது நல்ல விஷயமா? கிடையாது. இது எல்லாம் யார் அஃபெக்ட் பண்ணும்? குழந்தைங்கள தானே அஃபெக்ட் பண்ணும். அப்போ அந்த குழந்தைங்க பதிமூணு வயசுக்குள்ளே அடலசன்ஸ் டச் ஆகிறதுக்குள்ளே, இந்த டீனேஜ் வரத்துக்குள்ளே பாதிக்கப்படுற அத்தனை விஷயங்களையும் பதிமூணு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் இல்லை இப்போல்லாம் வந்து பதினஞ்சு வயசுலேயே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கூட்டாளிங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. சேக்காளி சரியில்லைன்னா எதுவுமே சரியில்லை.
மேம், எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் மேம். பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரியோ அப்படின்ற ஒரு டவுட் எல்லாத்துக்கும் வருது.
ம்
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பிரபலமான ஒரு ஃபிளாட்ல வந்து பாத்தீங்கன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒர்க்கிங், அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ஃபேமஸான கேஸ். அந்த குட்டி பொண்ணு வந்து ஸ்கூல் முடிஞ்ச வந்து அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர், அந்த வாட்ச்மேனு எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை அப்பா வச்சு ரேப் பண்ணிருக்காங்க.
ம் ம் வில்லிவாக்கம்.
ம் மேம், இது ஏன் மேம் ஒரு தாத்தா வயசுல இருக்கக்கூடிய அவனுக்கெல்லாம் வந்துட்டு உணர்ச்சி இருக்குமான்றது ஒரு அதிகமான ஒரு டவுட்டா இருக்கு.
ம்
ஒரு தாத்தா போய் பேத்தி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை எப்படி மேம் அந்த மாதிரி பண்றான்?
சான்ஸ் கிடச்சா யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலான்றது கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்றம்போது அங்கே நடக்கிற விஷயங்கள் தான்.
ம்.
இதுவே வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நடக்குதான்னு பார்த்தா நாங்கள் டேட்டா அனாலிசிஸ் படி பார்த்தோம்னா குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அவங்க பிளாட்ஃபார்மில் இருக்கிற அவங்க ஹஸ்பண்ட் கூட ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் வந்து ரோட்லேயே இருந்தால் கூட இது என்னுடைய ஒய்ஃபு, நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோம், தன்னுடைய குழந்தை அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஒர்க்கிங் பீப்புளுக்கு எப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை, டென் டைம் இல்லை, கேட்டால் டைம் இல்லை அவங்களுக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை. ஒரு பக்கம் ஒய்ஃபு, ஒரு பக்கம் ஹஸ்பண்ட், ரெண்டு பக்கமும் செதறி ஓடுறாங்க. இப்போ கவனிப்பாரற்று கிடைக்கக்கூடிய இடத்துல வந்து ஒன்று அந்த வீட்டில் மேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனால் வந்து பிரச்சனையாகுது. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற அந்த இப்போ தான் கேட்டட் கம்யூனிட்டி வந்து இப்போ இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட் ஆகிடுச்சு வேறு. எதுனாலும் gated community safer community safer. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the problem வர்றதே கேட்டட் கம்யூனிட்டியில் தான்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அங்கேயே உள்ளாரையே ஜிம் இருக்குது, ஒரு உலகமே உள்ளார இருக்குது, உள்ளாரையே பிரச்சனைகளும் இருக்குது.
ம்.
இந்த புருஷன் அவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறான், அந்த புருஷன் இந்த பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறான், நாங்கள் ரெண்டு பேரும் ஜிம்மில் தான் மீட் பண்ணிக்கிட்டோம், இப்படியெல்லாம் பேசிக்கிறது. அப்புறம் குழந்தைங்களுக்குள்ளே பேசும்போது இதனால் பிரச்சனை வர்றது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்போது இது வேறு விதமாக போகுது, இது குழந்தைகள் பாதிக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இந்த வில்லிவாக்கம் சைல்டு ரேப் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த குழந்தைக்கு வந்து முதல்ல ஒரு பிளம்பர் அங்கே அந்த அந்த ஃப்ளாட்டுக்கு உண்டான ஒரு ரெகுலராக வரக்கூடிய பர்சன் வந்து நோட்டம் விடுறாங்க.
ம்.
இந்த வீட்டில் இவங்க இந்த குழந்தைய தொட்டால் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கு அப்புறம்தான் அவங்க அந்த வேலையே செய்வாங்க. இல்லைன்னா சும்மா இருக்கிற மற்ற இதே ஒரு கமிஷனர் வீட்டில் போயிட்டு கையை வைக்க முடியுமா?
காலை உடைச்சிருவாங்க.
ஆ, ஆளே இருக்க மாட்டாங்கல்ல இந்நேரத்துக்கு. இதே இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இவங்க சொன்னால் வெளியில் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. அப்படின்றதுனால அவங்க அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் சொன்னேன், யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுன்னு சொன்னேன்.
ம். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறது. மேம், இப்போ ரீசெண்டாக நியூஸ்ல கூட வந்தது மேம்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ், ஏதோ ஒரு கிராமத்துல வந்து அம்மா வந்து எங்கேயோ வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, பாவம் கஷ்டப்படுற ஒரு குடும்பம், அக்கா தங்கை வீட்டில் இருக்காங்க, ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க, ஏழு வயசு எட்டு வயசு போல இருக்கு. சொந்தக்காரங்க மாமா மச்சான் தாத்தா அவங்கெல்லாம் சேர்ந்து பதினஞ்சு பேர் கொண்ட நபர்கள் வந்து அந்த குட்டி பசங்களை வந்து மாத கணக்கா ரேப் பண்ணிருக்காங்க மேம்.
ம்
அந்த குழந்தைங்களுக்கு உடல் நல கேடு வந்துகிட்டே இருக்கிறதுனால வந்து அப்புறம் என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு வந்து கோர்ட் வந்து இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் சூப்பரா கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இருபது ஆண்டு.
ம்
அதுக்கு அந்த தண்டனை விக்டிமோட அம்மா, விக்டிமோட பொண்டாட்டி அவங்கெல்லாம் வந்து எப்படி நீங்க போடலாம், என்னோட கணவன் அதை பண்ணவே இல்லை, என் புள்ள அதை பண்ணவே இல்லைன்றாங்க. ஒரு குழந்தைக்கு இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, அதை தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்லை வக்கு இல்லை, போயிட்டு அவன் பையன் இந்த மாதிரி கேவலமான ஒரு ஈனச் செயலை செஞ்சிருக்கான், அதுக்கு போய் சப்போர்ட் பண்றாங்களே மேம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து சரி நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாமல் இதை இந்த டைமில் தண்டனை கொடுக்குறீங்க, பொண்ணுக்கு ஒன்றும் ஆகலை இல்லை, சரி பார்த்துக்கலாம், முடிஞ்சால் பெரியவள் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அவ்வளோதானே பண்ண முடியும், நாங்கள் பார்த்துக்குறோம், அதை நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்டென்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா அது ஃபேமிலிக்குள்ளேயே நடக்கிறது, ஃபேமிலிக்குள்ளே நடக்கிறது நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது கோர்ட்டுக்கு வந்து இது சில பேர் வந்து வாலண்ட்ரியாக எடுத்திருப்பாங்க அந்த கேஸை. வாலண்ட்ரியாக எடுத்திருக்கும் போது நீங்கள் யார் இதில் வந்து கேட்குறதுக்கு அப்படின்னு தான் அவங்க சண்டை போடுவாங்க. இவங்களாம் வாலண்ட்ரியாக போய் போட மாட்டாங்க. இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் இந்த எங்கள் வீட்டு பொண்ணு வந்து ரேப் ஆயிடுச்சுன்னு எந்த வீட்டு எந்த கோர்ட்லேயாவது போய் பாருங்கள் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க.
இல்லையே, சொல்ல மாட்டாங்க, அமுக்கி வாசிப்பாங்க.
ஸ்டேஷன் வரைக்கும் தான் மிஞ்சி மிஞ்சி போகும், கூப்பிட்டு வார்ன் பண்ணி அமுச்சிருவாங்க. அதோட சைலண்ட்டாக முடிஞ்சிடும். பப்ளிக்காக இது வரைக்கும் போனோம் அப்படின்னா எங்கே ப்ரெஸ்ஸு Media ன்னு போயிடுமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. தன்னுடைய குடும்ப பெயர் கெட்டு விடுமோன்ற பயத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அடக்கி வாசிக்கணுன்றதுக்காக நடந்தது நடந்தது முடிஞ்சு போச்சுமா, இனிமேல் அது மறந்துடு, இனிமேல் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்காக இருந்துட்டு வா. இதில் பாதிக்கப்படுறது பொண்ணு மட்டும் இல்லை, பையனும் தான்.
ம்.
பசங்களும் இதில் வந்து விக்டிமில் இருக்கிறானுங்க. குழந்தைங்கள பசங்களும் விக்டிமில் இருக்காங்க. இல்லை நான் வந்து நிறைய பாய்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லக்கூடிய குழந்தைங்களும் இருக்கிறாங்க. இப்போ அதனால் வந்து பொண்ணோ பையனோன்றது கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் எஜுகேஷன்றது வந்து கண்டிப்பாக வேணும். செக்ஸ் எஜுகேஷன்றது டெஃபினெட்லி வேணும்.
ம்.
அண்ட் குட் டச் பேட் டச்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் ஸ்கூலில். எல்லா ஸ்கூல்லேயும் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு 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 எயிட் ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ்க்கு மேலே இது வரைக்கும் நான் நானே கவர் பண்ணியிருக்கேன் நான்
வாவ். ம் ம் ம்.
கவர் பண்ணியிருக்கேன். And still yet to go.
Ma'am, இப்போ இந்த பான் சைட்ஸ் எல்லாம் இருக்குல்ல மேம், இந்த பான் சைட்ஸ்னால கூட வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பான் சைட்ஸ்னால மட்டும் கிடையாது.
ம்.
பாப்பப் ஆட்ஸுன்றது இப்போ பார்த்தீங்கன்னா சவுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாப்பப் ஆட்ஸ்லாம் வராது. அவங்களுடைய இதில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிஸ்னஸ்ஸு, அதனால் பாப்பப் ஆட்ஸ் மூலிமா அது நம்ம தெரியாமல் குழந்தைங்க கிளிக் பண்ணிவிடுவோம். இல்லை அவங்க வீட்டில் யாராவது பார்த்துருப்பாங்க ஆம்பளைங்க, அவங்க டெலீட் ப்ரௌஸ் ஹிஸ்ட்ரியில் போய் டெலீட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. இதனால குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று கிளிக் பண்ணால் ஏதோ ஒன்று வருது, இது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு வரும்போது அப்போ தான் வந்து வில்லங்கமே வருது.
வில்லங்கமே வருது. ஓகே, இப்போ ரேப் வந்து என்ன விஷயங்கள் பண்ணா வந்து ரேப் அவாய்ட் பண்ணிக்கலாம்?
மெயினாக நான் வந்து ரெண்டு பக்கத்துலேயும் தான் சொல்லுவேன். ஒன்று, வீட்டில் நடந்தது எல்லா விஷயத்தையும் சொல்லிடுங்க. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தயவு செய்து கொடுக்காதீங்க. இன்னொன்று மூணாவது மெயினாக வந்து டெய்லி டெய்லி நடக்கிறத வந்து வீட்டில் பெற்றவங்க கிட்ட பேசுங்க. பெற்றவங்களும் தயவுசெய்து குழந்தைங்களோட மனசு விட்டு பேசுங்க.
எந்த இடத்துல இந்த கேப் குறைவாக இருக்கோ, பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் உள்ள கேப் குறைவாக இருக்கோ, அந்த இடத்துல இந்த பிரச்சனைகள் வராது. கேட்கறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்ற ஒரு தைரியம். இன்னொன்று ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் என்னென்னா, எப்போ சொந்த பந்தங்களை விட்டு நியூக்ளியர் ஃபேமிலியாக வெளியில் வந்தோமோ கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
இதே வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் நடந்துச்சுன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்று கூடி அங்காளி பங்காளிங்கெல்லாம் போட்டு அடித்து உதச்சி எல்லாம் பண்ணுறாங்கல்ல. ஆனால் இதுவே வந்து நியூக்ளியர் ஃபேமிலின்னு வந்து டேட்டா வைஸ் தான் நான் சொல்கிறேன். நான் அதுக்காக அங்கே நடக்கலைன்னு சொல்லலை, அங்கேயும் நடக்குது, கூட்டு குடும்பத்துலேயும் தான் நடக்குது. ஆனால் டேட்டா வைஸ் பார்க்கும்போது நிறைய நியூக்ளியர் ஃபேமிலியில் தான் நடக்குது. Where parents where both mom and dad working பேரண்ட்ஸாக இருக்கிற இடத்துல தான் நிறைய நடக்குது.
மேம், சில பேர் சொல்றாங்க, சொல்றது ஒரு பெண்களே தான். அதாவது பெண்கள் வந்து ரொம்ப அவங்களோட உடைகள் எல்லாம் மாத்தணும், அவங்க மாடர்னா ட்ரெஸ் பண்றதுனால தான் வந்துட்டு ரேப் வந்து நிறைய நடக்குதுன்றாங்க. அது எப்படி மேம் ஒரு ஆடையை வச்சு ஒரு அசிங்கம் நடக்குதுன்னு சொல்லலாம்?
அப்படி பார்த்தா வந்து அறுபது அறுபத்தஞ்சி வயசு
பாட்டி.
அம்மாவையும் பாட்டின்னு சொல்லுவோம். அவங்களும் சரி, நாலு மாத குழந்தையும் சரி, அதையும் ரேப் பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன ஆடை குறை தான் பிரச்சனையா?
கரெக்ட்.
அதனால் வந்து ஆடைகள்ன்றது கிடையாது. ஆனால் ஒரு வகையில் வந்து சில இடத்துல தூண்டுதலின் மே மேலே இது மாதிரி இருக்கிற மாதிரி ஆடு ஆடைகள் இருந்ததுன்னா நம்ம அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அது வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் ஃபிசிக்கல் சேஞ்சஸ் வரும்போது நாம் நம்மளை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறதுல தப்பு கிடையாது. நம்மளை பெட்டராக ஷோ பண்ணுறதுக்கு எத்தனையோ நல்ல ஆடைகள் இருக்குது. தேவையான அளவுக்கு நம்ம வந்து பெட்டராக நம்ம ஹைலைட் பண்ணலாமே தவிர வேர்ஸ்ட்டாக காட்டக்கூடாது.
மிக சிறப்பு மேம். அதாவது ரேப் பத்தி நீங்க நிறைய விஷயத்த சொன்னீங்க, எதனாலலாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி மேம், இந்த மாதிரியான ஆண்களுக்கு மனம் இந்த மனநிலை மாறாம இருக்கிறதுக்கு சமுதாயத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தா நல்லா இருக்கும்?
நான் வந்து தேசிய குற்றப்புலனாய்வுத்துறையில் வந்து ஏடிஜியாக இருக்கேன் நான். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மெயினாக மாற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா மனநிலையில் பேரண்ட்ஸ் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் குழந்தைங்களோட. இன்னொன்று, அவங்க அவங்கக்கிட்ட வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பெற்றவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்க வந்து நடந்ததை பயம் இல்லாமல் சொல்லக்கூடிய தைரியத்தை வரவழைக்கணும். அண்ட் குழந்தைங்களுடைய ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் அடிக்கடி போயிட்டு வரணும். ஏன்னா ஸ்கூலில் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், குழந்தைங்களுக்கு முன்னாடி மொபைல் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணிடாதீங்க. டிவிலேயே நெட்ஃப்ளிக்ஸு அது இதுன்னு போடாதீங்க. போதும், எல்லாமே போதும். வீட்டுக்கு வந்தால் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற காலம் போயிட்டு டைமை தள்ளுறது எப்படின்றத யோசிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. டிவி போட்டால் தான் சாப்பிடுவேன், டிவி போட்டால் தான் வந்து படிப்பேன், மொபைல் வாங்கி கொடுத்தா தான் நான் படிப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா that is not the right way. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஆசையும் தூண்டக்கூடாது. நீ நல்ல மார்க் எடுத்தேன்னா நீ வந்து எயிட் ஸ்டாண்டர்ட்லேயே நான் வந்து உனக்கு மொபைல் வாங்கி தரேன், பையன் வந்து ஆகாஷ்க்கு தான் போகிறான், அதனால் நான் வந்து மொபைல் கொடுத்தேன் சேஃப்டிக்காக அப்படின்னு. அந்த காலத்தில் ஏன் சேஃப்டின்றதுக்கு நாங்கள் பிசிஓ யூஸ் பண்ணுறது இல்லையா?
கரெக்ட்.
ஏன் ஏன் இப்போ மட்டும் அந்த பிரச்சனைங்க? அப்போ அந்த அந்த காலத்துலேயும் தான் பிரச்சனை இருந்துச்சு. அந்த காலத்துலேயும் தான் வந்து பசங்க வெளியில் போய் படித்தாங்க, வெளியூர்லலாம் போய் படித்தாங்க. இந்த காலத்துலேயும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பார்க்க போனால் அப்போ இருக்கிறத விட இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் நிறையவே இருக்கே, ஏன் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க? அதை விட்டுட்டு இந்த கேஜெட்ஸ் வச்சுக்கிட்டா தான் ஒரு கெத்துன்னு பசங்களும் நினைக்கிறாங்க. எனக்கு நான் Instagramல இல்லைன்னா ஏன்னா வேஸ்ட்டு, ஏன்னா பசங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, டீமில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
கொரியன் சீரீஸ் பார்க்கணுன்ற ஒரு கொரியன் குரூப் டீமே இருக்குது.
ஓ,
அதில் வந்து பிடிஎஸ் மியூசிக் டீம் வேறு. இந்த பிடிஎஸ் குரூப்பை பற்றி பேசுனா அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது,
இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இப்போ.
அவ்வளோ கோபம் வருது. இதில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து நான் கொரியன் அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அந்த பாடகனை கல்யாணம் பண்ணி அந்த பையன் யாருன்னு கூட தெரியாது. அதுக்கு வந்துட்டு ஏர்போர்ட்டில் வந்து நின்று இருக்குதுங்க, கையில் பாஸ்போர்ட் இல்லை, எதுவுமே இல்லை, கிராமத்துலேருந்து வந்திருக்குதுங்க. நாங்கள் பிடிச்சி ரெஸ்கியூ பண்ணி நாங்கள் ஊருக்கு அமுச்சு வச்சோம், அவங்களுக்கு புரிய வச்சோம்.
எவ்வளோ வஸ்டா இருக்காங்க மேம். மேம், ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இந்த வெப் சீரிஸ் எல்லாம் வந்து முத்த காட்சிகள், உற- உறவு கொள்ற மாதிரியான நியூட் காட்சிகள்லாம் கூட வந்துட்டு இருக்கு. இது கூட வந்து மைண்டை தூண்டுதல் பண்ணுமோ?
கண்டிப்பாக தூண்டுதல் பண்ணோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தூண்டுதல் பண்ணோம். நான் வந்து சென்சார் போர்டு டிவி சேனல்ஸ்க்கும் வைக்கணுன்றது வந்து பல வருஷமாக நான் வந்து வலியுறுத்திட்டுருக்கேன்.
இது எப்போ மேம் அமலுக்கு வரும்?
தெரியலையே என்ன, டிவிக்கு இதுக்கு சினிமாவுக்கு வந்துருச்சு சென்சார் போர்டு, பட்டு மே சேனல்ஸ்க்கு டிவி சேனல்ஸ்க்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. என்ன கொஞ்ச நேரம் பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து வார்னிங் இஷ்யூ பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வருது. ஒன்றும் இல்லை, ஒரு நார்மல் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் கூட சில நேரம் வந்து வல் வ வல்கராகவே இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்க வல்னரபுளாக ஆகிறாங்களேன்ற ஒரு கஷ்டமும் இருக்குது. தப்பு பண்ணுறது எப்படின்றது கூட வந்து ஒரு ஒரு ஆடாக காட்டுறாங்க.
ஈஸியா கத்துக்கிறாங்க.
அதை ஆடாக காட்டும் போது அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஓ இப்படியும் பண்ணலாமான்ற ஒரு தாட் அவங்களுக்கு வர வைக்குது இல்லையா? அது தப்பு தானே.
கரெக்ட் மேம், மிக சிறப்பு மேம், ரொம்ப நல்லா சொன்னீங்க. நன்றி.
நன்றி.